வணக்கம் நண்பர்களே. காலையிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. இந்த சாப்பாடு வந்துங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலையில் வடித்த சாப்பாடு இல்லை, நேற்று மதியானம் வடித்த சாப்பாடு மீந்து போச்சு. அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி ஊற்றி வச்சிட்டாங்க. தண்ணி ஊற்றி வச்சதுல பழையதாக சாப்பிட்டா இப்போதைக்கு வந்து கிளைமேட் சரியில்லை, பனி சீசனாக இருக்குது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, தாளிச்சிட்டாங்க. இந்த கடுகு கலப்பெல்லாம் போட்டு காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு நல்லா காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்குறாங்க. சாப்பாடு வந்து கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு என்ன தொட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிக்கிறாங்க. இந்த பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சிட்டாங்க. சட்னி வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ்ஸாக இருக்குது. அவங்க அரைக்க பார்த்து தண்ணியாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சு. இந்த சாப்பாடுங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை சாப்பிட பார்த்து நம்மளுக்கு வாயெல்லாம் அப்படியே செய்ய பார்த்து நம்மளுக்கு வந்து சாப்பிடணும் போல இருக்கும். இதில் வந்து காஞ்ச மிளகாய்க்கு பதில் மோர் மிளகா போடலாம். மோர் மிளகா போட்டால் இன்னும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சாப்பிட்டு சொல்கிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சட்னி சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, நிறையலாம் இல்லை. கடலை பருப்புலாம் போட்டுக்கிறாங்க. கடலை பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா இதை அப்படியே தாளித்து அப்படியே இது பண்ணியிருக்கிறாங்க. தாளித்து அப்படியே சாப்பாட்டில் கொட்டக்கூடாது. வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா இல்லைன்னா மோர் மிளகா போட்டுக்கலாம். லைட்டாக தாளித்து விட்டுட்டு இந்த சாப்பாடை வந்து தண்ணியெல்லாம் நீக்கிட்டு அப்படியே வாணலில் போட்டு அப்படியே வதக்க வேண்டியது தான். நல்லா ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இந்த சாப்பாடு ரெடி ஆகிடும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இது சாப்பிடுவோமா? மேலே அப்படியே சட்னிலாம் வச்சு சாப்பிடணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து பழைய சாதம் மீந்ததுன்னா தூக்கி கைனி பானையில் கொட்டாதீங்க. இந்த மாரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேஸ்ட்டு பண்ணாதீங்க சாப்பாடை. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறது, சம்பாதிக்கிறது எல்லாமே இந்த சாப்பாட்டுக்கு வேண்டி தான்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பாடு. இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க. இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த சாப்பாடு சாப்பிட்றேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாப்பாடெல்லாம் வந்து ஹோட்டல் கடையிலலாம் கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பர், செம டேஸ்ட்டு. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஆலில் வச்சிங்க. ஆலில் வச்சிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வந்து நம்ம சேனலில் என்னென்ன தயார் பண்ணுறோமோ எல்லா ஸ்நாக்ஸ் வகைகள் அதுமாதிரி எல்லாம் போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த சாப்பாடை வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சில பேருக்கு வந்து இந்த சாப்பாடு செய்ய தெரியும், சில பேருக்கு இதை பற்றி என்னன்னே தெரியாது. நீங்களும் வந்து இதை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு வந்து தூக்கி வேஸ்ட்டாக கீழே கொட்டாதீங்க. அது சாப்பாடு வந்து கிடைக்கவே கிடைக்காது. சாப்பாட்டுக்கு எவ்வளோ இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
திரும்பி சொல்கிறேன், இந்த சாப்பாடு எப்படி செய்யறதுன்னு. இன்னைக்கு மதியானம் சாப்பாடு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பாடு மீந்துடும். நைட்டில் வந்து அதை சாப்பிட மாட்டோம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து வீட்டுங்களில் டிஃபன் தான் சாப்பிட்றோம். அந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சிடுறோம். மறுநாள் என்ன பண்ணுறோம்? சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து தூக்கிட்டு போய் கீழே கொட்டிடுவாங்க. இந்த மாதிரி கீழே கொட்டாதீங்க. இந்த மாரி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்க அந்த சட்னி தான்லாம் கிடையாது. நேற்று வச்ச குழம்பு கூட தொட்டுக்கலாம். மீன் குழம்பா இருக்கட்டும், ஏதோ கார குழம்பு, எறா குழம்பு, இந்த கருவாட்டு குழம்பு, இல்லை ஒரு துண்டு கருவாடு கூட நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா கூட கருவாடு கூட தொக்கு மாரி பண்ணி சாப்பிட்லாம். எது வேணால் ஒரு தொட்டுக்கையாக சாப்பிட்லாம். எதையுமே இல்லைன்னா கூட வெறும் சாப்பாடை சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாகும் சாப்பாடு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும்.